புது வசந்தம் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் புது வசந்தத்தை புகுத்தியவர். புதிய மன்னர்கள் திரைப்படம் மூலம் பல புதியவர்களை உருவாக்கியவர். நான் பேச நினைப்பதெல்லாம் படம் மூலம் ஆண் பெண் நட்பை பேசியவர். பூவே உனக்காக திரைப்படம் மூலம் நடிகர் விஜய் அவர்களை புகழின் உச்சந்தொட வைத்தவர். Unnidathil ennai koduthen திரைப்படம் மூலம் நடிகர் அஜித் அவர்களின் மார்க்கெட்டை மேலும் உயரச் செய்தவர். வானத்தை போல படம் மூலம் Vijayakanth இன் நடிப்பால் வியப்படைய வைத்தவர். இவ்வாறு தமிழ் சினிமாவில் கவர்ச்சி களியாட்டம் இல்லாமல் நாகரிகமான குடும்ப பாங்கான படங்கள் எடுத்து தமிழ் சினிமாவை சில காலம் ஒழுக்கப்படுத்திய மாபெரும் இயக்குனர் Vikraman அவர்களின் வரலாறை காணலாம். தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் Vikraman அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி தென்காசி அருகிலுள்ள பண்பொழி என்னும் கிராமத்தில் பிறந்தார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற வெறியோடு வந்த அவர் சென்னையில் தங்கி போராடினார். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் அவர்களிடம் உதவியாளராக பணியாற்றினார். பல திரைப்படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றிய Vikraman அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆர் பி சௌத்ரி அவர்கள் தயாரித்த புது வசந்தம் என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படத்தில்தான் முதன் முதலாக மாபெரும் இயக்குநரான கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் உதவி இயக்குநராக பணியாற்றினார். புது வசந்தம் திரைப்படம் முதல் படமாக இருந்தாலும் மாபெரும் வெற்றி படமாக அவருக்கு அமைந்தது. இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் புது ஒழுக்கத்தை பாய்ச்சியது. கவர்ச்சிகரம் இல்லாமல், டபுள் மீனிங்கு இல்லாமல் மிகவும் நேர்த்தியான யதார்த்தமான மனிதர்களை வைத்து யதார்த்தமாக திரைக்கதை அமைத்து மாபெரும் வெற்றி படத்தை உருவாக்கினார். நட்பின் வலிமை பற்றி இந்த திரைப்படம் பேசியது. இதில் நடித்த நடிகர் Murali அவர்கள் இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு மிகவும் பெரிய நடிகர் அந்தஸ்துக்கு உயர்ந்தார். மார்க்கெட் வெளியுள்ள நடிகராக பல திரைப்படங்களில் அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து இவரது இரண்டாவது திரைப்படமான பெரும்புள்ளி என்ற திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் இயக்கினார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில் வெளியானது. ஆனால் முதல் படம் மாபெரும் வெற்றி பெற்று இரண்டாவது படம் அதைவிட பெரிய வெற்றி பெறும் என்று எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் அந்த திரைப்படம் தோல்வியை தழுவியது. இருந்தாலும் மனம் தளராமல் மூன்றாவது திரைப்படத்துக்கு ரெடியானார். அவ்வாறு உருவான திரைப்படம்தான் நான் பேச நினைப்பதெல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து Vikraman அவர்கள் முக்கியமான இயக்குநராகவும் மாபெரும் வெற்றி இயக்குநராகவும் தமிழ் சினிமாவில் முத்திரை பதித்த படமாக அமைந்தது. அதே ஆண்டு இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கோகுலம் என்ற திரைப்படத்தையும் இயக்கினார்.
அந்த நான் பேச நினைப்பதெல்லாம் திரைப்படம் வெளிவந்து அதில் ஆண் பெண் நட்பின் ஒழுக்கத்தை பற்றி அந்த படம் பேசியது. இது புது பரபரப்பையும் ஏற்படுத்தியது. புதுவித உணர்வை உறவை சொல்லிய திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் வருகின்ற பாடல்கள் அனைத்தும் மாபெரும் வெற்றி பாடல்களாக அமைந்தன. இன்றும் சமூக வலைதளங்களில் அதிகம் கேட்கப்படும் பார்க்கப்படும் பாடல்களாக நான் பேச நினைப்பதெல்லாம் படத்தில் வரும் பாடல்கள் இருக்கின்றன. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் விக்ரம் அவர்கள் கதாநாயகராக நடித்து ஏ ஆர் ரகுமான் இசையமைத்த புதிய மன்னர்கள் என்ற திரைப்படத்தை இயக்கினார். மாபெரும் எதிர்பார்ப்புக்கு இடையில் வெளியான திரைப்படம் இது. மாணவர்களின் புரட்சி போராட்டம் பற்றி அரசியல் ரீதியான திரைப்படமாக இருந்தது. ஆனால் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. முதல் படம் வெற்றி, இரண்டாவது படம் தோல்வி, மூன்றாவது படம் வெற்றி, நான்காவது படம் தோல்வி. இப்படி தமிழ் சினிமாவில் ஏற்றம் இறக்கம் என வெற்றி தோல்விகளை சந்தித்து வளர்ந்த கொண்டிருந்த இயக்குனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடிகர் விஜய் அவர்களை வைத்து பூவை உனக்காக திரைப்படத்தை இயக்கினார். ஆர் பி சௌத்ரி அவர்கள் தயாரித்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. நடிகர் விஜய் அவர்களின் சினிமா வாழ்க்கையில் முக்கிய கெரியராக உயர்வதற்கு இந்த திரைப்படம் அமைந்தது. அந்த காலகட்டத்தில் கல்லூரி மாணவர்களும் இந்த படத்தை பார்த்து விஜய் ரசிகர்களாக மாறினார்கள். அப்பேற்பட்ட மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு Sarathkumar மற்றும் தேவயானியுடன் இணைந்து சூரிய வம்சம் என்ற குடும்பப்பாங்கான படத்தை இயக்கினார். எந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து அவரை புகழின் உச்சிக்கு கூட்டி சென்றது. இதன் பிறகு அவர் எடுத்த அத்தனை படங்களும் வெற்றி பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அப்போது தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோவாக இருந்த நடிகர் Karthik, வளர்ந்த நடிகராக வந்த Ajithkumar மற்றும் டாப் ஹீரோயினியாக இருந்த ரோஜா போன்றவர்கள் நடித்த Unnidathil ennai koduthen என்ற திரைப்படத்தை இயக்கினார். புது புது ஹீரோக்கள் அஜித், விஜய், அருண் விஜய் என்று புதிய ஹீரோக்கள் வளர்ந்து கொண்டிருந்த காலத்தில் முப்பது ஆண்டுகளாக அந்த காலகட்டத்தில் டாப் ஹீரோவாக உயர்ந்து நின்ற Karthik அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்தார். அதே ஒன்று இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் மிக பெரும் கதாநாயகியாக கோலோச்சிய ரோஜா அவர்களும் அந்த படத்தில் நடித்தார். இவர்கள் இருவருக்கும் மீண்டும் தமிழ் சினிமாவில் புகழின் உச்சிக்கு மார்க்கெட் வேல்யூ ஏற்பட ஒரு காரணமாக அமைந்தது Unnidathil ennai koduthen திரைப்படம். இந்த திரைப்படம் நடிகர் Karthik அவர்களுக்கும் ரோஜா அவர்களுக்கும் முக்கிய திரைப்படமாக அமைந்தது. அதாவது மிகப்பெரிய ஸ்டாப் ஹீரோ ஹீரோயினியாக இருந்தாலும் இன்னொரு கட்டத்துக்கு தமிழ் சினிமாவில் உயர செல்வதற்கு முக்கிய படமாக அமைந்தது.
அதேபோன்று வளர்ந்து வரும் கதாநாயகனாக இருந்த அஜித் அவர்களுக்கும் இந்த திரைப்படம் முக்கிய திரைப்படமாக இருந்தது. மாபெரும் வெற்றி பெற்று பல விருதுகளையும் இந்த திரைப்படம் பெற்றது. குறிப்பாக நடிகர் Karthik அவருடைய நடிப்பும் ரோஜா அவருடைய நடிப்பும் இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய பாராட்டுக்களை பெற்றன. இரண்டாயிரம் ஆண்டில் வெளிவந்த புரட்சி கலைஞர் Vijayakanth நடித்த வானத்தைப் போல திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அண்ணன் தம்பி பாசம், உறவு, குடும்பம் என அந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் பெரிய வெற்றி பெற்று குடும்பம் குடும்பமாக தியேட்டருக்கு திரு ரசிகர்களை அழைத்து வந்த திரைப்படமாக அமைந்தது. அதற்கு முன்பு Vijayakanth அவர்களை அரசியல் ரீதியான கதை, ஆக்ஷன் கதைகள், ரவுடிச கதைகள், போலீஸ் கதைகள் என்று கமர்ஷியலான படங்களில் பார்த்த Vijayakanth அவர்களை அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் குடும்ப பாங்கான படங்களில் பார்க்கும்போது புது Vijayakanth ஐ பார்த்த உணர்வு ரசிகர்களுக்கு ஏற்பட்டது. இப்படிப்பட்ட நடிப்பும் Vijayakanth கிட்ட இருக்குமா என்று அதிர்ச்சி அடைக்கும் அளவில் வானத்தை போல திரைப்படத்தில் Vijayakanth அவர் கொட்டிய அந்த அண்ணன் தம்பி பாசத்தின் நடிப்பு தமிழ் சினிமாவின் தனி முத்திரையாக அமைந்தது. Vijayakanth அவர்களுக்கும் அவருடைய கேரியருக்கும் இன்னொன்று இரண்டாயிரத்துக்கு பிறகு அவர் சினிமாவில் புகழின் உச்சம் பெற முக்கிய படமாக அமைந்தது வானத்தை போல திரைப்படம். மாபெரும் வெற்றி பெற்றது இல்லாமல் தேசிய விருதையும் தமிழ்நாடு அரசு விருதையும் இந்த திரைப்படம் பெற்றது. அதன் பிறகு சூர்யா நடித்த லைலா கதாநாயகியாக நடித்த முக்கியமான திரைப்படமான உன்னை நினைத்து திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்தது. இதில் சூர்யா அவர்களுக்கு தமிழ் சினிமாவில் நன்கு அறிமுகம் செய்யக்கூடிய படமாக அமைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த பிரியமான தோழி திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படமும் வெற்றி பெற்றது. அதன் பிறகு சிறு இடைவெளி விட்டு சென்னை காதல் என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவு வெற்றியை திரைப்படம் பெறவில்லை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதில் Vijayakanth அவர்கள் மீனா, மீரா ஜாஸ்மின், அம்பிகா போன்ற பெரும் நட்சத்திரங்கள் நடித்த மரியாதை என்ற திரைப்படத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயக்கினார். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறாத திரைப்படமாக அமைந்தது. இவ்வாறு தமிழ் சினிமாவில் பல கதாநாயகர்களை வைத்து பல முக்கியமான படங்கள் இயக்கி ஒழுக்கமான படங்களாக, குடும்ப பாங்கமான படங்களாக, நாகரிகமான படங்களாக எடுத்து தமிழ் சினிமாவில் தன்னோட ஸ்டைலை நாகரிகமான முறையில் பதிவு செய்த மாபெரும் இயக்குனர் Vikraman அவர்கள் என்பது உண்மையான வரலாறு. இவ்வாறு தமிழ் சினிமாவில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மாபெரும் இயக்குனராக தன்னுடைய முத்திரையை பதித்த Vikraman அவர்கள் பல விருதுகளையும் பெற்றவர். தமிழ் சினிமாவில் கௌரவப்படுத்தக்கூடிய கௌரவமான இயக்குநர்களில் Vikraman ஒருவர். இவருடைய படங்களில் பாடல்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இவருடைய திரைப்படங்களில் ரீ ரெக்கார்டிங் என்று சொல்லக்கூடிய பின்னணி இசை மிகவும் பிரபலமானது. அவருக்கென்று தனி பின்னணி இசை இருக்கும். அவருடைய பின்னணி இசையை எங்கேயாவது தனியாக லா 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 இந்த மாதிரி அதிகமான படங்களில் பின்னணி இசை உணர்வுபூர்வமாக பேசக்கூடிய இசையாக இருக்கும். அதற்கு காரணம் இவருடைய படங்கள் அனைத்தும் சென்டிமெண்ட் அதிகமாக நிறைந்த படங்களாக இருப்பதனால் ஏதாவது ஒரு சென்டிமெண்ட் பாடலில் உள்ள அந்த டியூனை ரீ ரெக்கார்டிங்காக அந்த படம் முழுவதும் அந்தந்த காட்சிகளில் இவர் பயன்படுத்துகிற அந்த யுக்தி இவர் திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இவருக்கு பிறகு அந்த அளவுக்கு எமோஷனலான சென்டிமெண்ட் நிறைந்த குடும்ப பாங்கான படங்கள் இயக்குவதற்கு தற்போது தமிழ் சினிமாவில் இயக்குநர்கள் யாரும் இல்லை என்பதுதான் உண்மையான வரலாறு. அந்த அளவிற்கு Vikraman என்ற ஒரு இயக்குனர் அவர் இடத்தை பூர்த்தி செய்வது இனி யாராலையும் முடியாது. அவருடைய படைப்புகளும் அவர் செதுக்கிய அந்த சினிமாக்களும் தனி வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.